Hello friends, welcome back to Gold Well Official channel. இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக நான்கு முக்கியமான ப்ராஜெக்டை முன்னெடுக்க போறாங்க. இதனுடைய வேல்யூ சுமார் ஒன்றரை லட்சம் கோடி இருக்க போகுது. ஆக்சுவலாக இது எப்படி சாத்தியம் பண்ண போறாங்க, அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரியே இந்தியா வந்து பிரம்மோஸ் ஏவுகணையை இந்தோனேஷியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்க. இது இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ பெரிய வளர்ச்சியாக இருக்க போகுது, அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காக இருபத்தி ஆறு ரஃபேல் எம் வகை வேரியண்ட்டை பிரான்சிடம் இருந்து ஆர்டர் செய்ய போகிறாங்க. ஆக்சுவலாக இதனுடைய வேல்யூ சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடி இருக்க போகுது. ஆக்சுவலாக இந்தியா வந்து ஏன் ரஃபேல் எம் வகை வேரியண்ட்டை வாங்கணும்? நம்மிடம் ரெண்டு வகையான விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்கு. ஆக்சுவலா ஒன்று வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த், இன்னொன்று ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா. ஆக்சுவலா இந்த ரெண்டு போர்க்கப்பல்ல நம்ம எந்த வகையான போர் விமானத்தை இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா மிக் டுவெண்ட்டி நைன் கே. ஆக்சுவலா இந்த மிக் டுவெண்ட்டி நைன் கே போர் விமானம் இந்தியாவில் கரண்ட்ல மொத்தம் நூத்தி பதினஞ்சு இருக்கு. நூத்தி பதினஞ்சுல எழுபது வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கும் பேலன்ஸ் இருக்க நாற்பத்தஞ்சு தான் இந்தியாவினுடைய கடற்படையில் அவைலபிள் இருக்கு. ஏன்னா இந்த மிக் டுவெண்ட்டி நைன் கே ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து அவைலபிள் இருக்கு. ஆனால் இது வந்து லைஃப் வந்து கூடிய விரைவில் எக்ஸ்பைரி ஆக போகிற காரணத்தினால நிறைய அட்வான்ஸ் வகையான நம்ம விமானம் தாங்கி போர்க்கப்பலை தயாரிச்சுட்டு இருக்கோம். அதுவும் முக்கியமாக நாலு வகையான ப்ராஜெக்ட்கள் நம்மிடம் அவைலபிள் இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கணும், ரொம்ப அட்வான்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணத்துக்காக ரஃபேல் எம் வகை வேரியண்ட்டை வாங்க போகிறோம். மொத்தம் இருபத்தி ஆறு போர்க்கப்பலை வாங்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டு வந்து சிங்கிள் சீட் போர் விமானமாகவும் நாலு வந்து டபுள் சீட் போர் விமானமாகவும் நம்ம வாங்க போகிறோம். அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தாறு போர் விமானம் மட்டும் வாங்காமல் அது கூட அடிஷ்னலாக நிறைய பேக்கேஜ் வந்து உள்ள இன்க்ளூடிங் ஆக போகுது. அதுவும் முக்கியமாக இவருக்கு ஃபுல்லாக ட்ரைனிங் வந்து அவர்களே கொடுத்துருவாங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுத்துருவாங்க, அதே மாதிரியே வெப்பன்ஸும் அவங்களே கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிமுலேஷன் நம்ம அதிலிருந்து வந்து எளிதாக கற்றுக்கிறதுக்கு சிமுலேஷனும் கொடுத்துருவாங்க. இந்த எல்லா ப்ராஜெக்ட்டும் இதில் வரப்போகுது. இந்த ப்ராஜெக்ட்க்கு சிசிஎஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த மாச எண்டுக்குள்ளேயே முக்கியமாக கொடுக்க போகிறாங்க. ஆக்சுவலாக சிசிஎஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி. இதில் வந்து யார் முக்கியமான ஹெட்னா இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர். அதே மாதிரியே இந்த மீட்டிங்கில் யார் யார் இன்க்ளூடிங் ஆக போகிறாங்கன்னா defence minister, home minister, external minister, இவர்கள் எல்லாருமே மீட்டிங்கில் வந்து கலந்து பேசி அதன் பிறகுதான் இதை அப்ரூவல் கொடுப்பாங்க. அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா இந்தியாவினுடைய வருங்காலத்தில் கடற்படையின் பாதுகாப்பு மிகவும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியாட்ட இன்னொரு முக்கியமான ப்ராஜெக்டை முன்னெடுக்க போறாங்க. அதுவும் முக்கியமா பிரான்ஸோட தான் மிகப்பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இந்தியா வந்து மூன்று ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பலை பர்ச்சேஸ் செய்ய போறாங்க. ஆக்சுவலா என்னுடைய பட்ஜெட் வந்து சுமார் முப்பத்தி எட்டாயிரம் கோடி. இந்தியா வந்து இதை முக்கியமா எதற்காக வாங்க போறோம்னா கடற்படையின் பாதுகாப்பை மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வாங்க போறாங்க. அதே மாதிரியே இதுல அடிஷ்னலா ஏஐபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் இண்டக்ஷன் ப்ரொபல்சன் சிஸ்டம் இதில் இன்க்ளூடிங் ஆக போகுது. ஆக்சுவலாக நார்மலான ஒரு நீர்மூழ்கி கப்பலாக இருந்துச்சுன்னா ரெண்டு நாள் மட்டும்தான் ஒரே டைமில் நீருக்குள்ளே இருக்க முடியும். ஆனால் இந்த ஏஐபி சிஸ்டம் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வந்து ஒரே டைமில் தண்ணி கடியே இருக்க முடியும். அதுதான் இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். ஆக்சுவலாக இது வந்து டீசல் எலக்ட்ரிக்கால் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. அதே மாதிரியே இதை வந்து யார் தயாரிக்க போகிறாங்கன்னா இந்தியாவிலேயே தான் தயாரிக்க போகிறாங்க. ஆக்சுவலாக மெகசான் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் தயாரிக்க போகிறாங்க. ஆக்சுவலாக என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் எப்போ டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்குள்ள டெலிவரி ஆகும். ஒரே ஒரு நீர்மூழ்கி கப்பல் மட்டும். பேலன்ஸ் ரெண்டு வந்து அடுத்த ஒவ்வொரு வருஷத்துல ஒவ்வொரு நீர்மூழ்கி கப்பல் டெலிவரி ஆக போகுது. அதே மாதிரியே இந்தியா வந்து ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பல் நம்மிடம் ஏதாவது அவைலபிள் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ஆறு முக்கியமான நீர்மூழ்கி கப்பலை ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் கோடி செலவுல அதை உருவாக்குனாங்க. ஆக்சுவலா இந்த ஆறாவது நீர்மூழ்கி கப்பல் ரீசன்ட் டைம்ல தான் ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ்ல ஐஎன்எஸ் வாக்சீர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலை ஜனவரி பிப்டீன் அன்னைக்கு இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஓபன் பண்ணி வச்சார். அதற்கூட ஐஎன்எஸ் சூராத், ஐஎன்எஸ் நீல்கிரி இந்த மாதிரி பல்வேறு வகையான நீர்மூழ்கி கப்பலை அதோட சேர்ந்து தான் இந்தியா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க ஜனவரி பிப்டீன் அன்னைக்கு. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் அப்படிங்கிற திட்டத்தில் கிட்டத்தட்ட ஆறு நீர்மூழ்கி கப்பலில் முக்கியமா I N S Kalvari, I N S Khanderi, I N S Karanj, அதே மாதிரியே ஐஎன்எஸ் வேலா, ஐஎன்எஸ் வாகீர், இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண ஐஎன்எஸ் வாக்சீர், இந்த ஆறு நீர்மூழ்கி கப்பலும் இந்த ஸ்கார்பின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வகை நீர்மூழ்கி கப்பலா இருக்கிறது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியாவினுடைய அடுத்த ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்னா இந்தியாவினுடைய ஏர்போர்ஸை மேம்படுத்துவதற்காக இந்தியா வந்து நூத்தி ஐம்பத்தாறு பிராஜன் ஹெலிகாப்டரை தயாரிக்கிறதுக்கு ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அதற்காக ஃபண்டிங் வந்து இன்னும் ஒதுக்கவே இல்லை. ஆக்சுவலா இப்போ வந்து இந்த திட்டத்தில் இது வந்து இன்க்ளூடிங் ஆக போகுது. ஆக்சுவலா இதற்காக ஐம்பத்தி மூணாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தாறு பிராஜன் ஹெலிகாப்டரை இந்தியாவிலேயே தயாரிக்க போறாங்க. அதுவும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் தான் தயாரிக்க போறாங்க. தொண்ணூறு வந்து இந்தியாவினுடைய மிலிட்ரிக்கு போயிடும். பேலன்ஸ் இருக்க அறுபத்தாறு தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல பயன்பாட்டில் இருக்கும். இந்த நூத்தி ஐம்பத்தாறு இந்தியாவினுடைய பாதுகாப்புக்காக, அதாவது முக்கியமாக சியாச்சின் பனிப்பாறை, கிழக்கு லடாக் இந்த மாதிரி பகுதியில் யூஸ் பண்றதுக்காக தான் இந்தியா இதை தயாரிக்க போறாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியாட்ட இருக்க இன்னொரு முக்கியமான ப்ராஜெக்ட்னா கையில் இழுத்துட்டு போற மாதிரி ஒரு பீரங்கி துப்பாக்கியை இந்தியா கூடிய விரைவில் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா என்னுடைய பட்ஜெட் சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி இருக்க போகுது. ஆக்சுவலா இது வந்து இந்தியாவிலேயே தான் தயாரிக்க போறாங்க. கிட்டத்தட்ட இதுல ரெண்டு நிறுவனங்கள் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஒன்னு பாரத் ஃபோர்ஜ், இன்னொன்னு டாடா அட்வான்ஸ் லிமிடெட் நிறுவனம். இந்த ரெண்டு நிறுவனங்கள் தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஆக்சுவலா இதுல பாரத் ஃபோர்ஜ் நிறுவனம் அதிகமான அமௌண்ட்ல லீஸுக்கு எடுத்த காட்டி இவர்கள் அறுபது சதவீதம் இருக்க பீரங்கி துப்பாக்கிகளை தயாரிப்பாங்க. பேலன்ஸ் இருக்க நாற்பது சதவீதத்தை டாடா அட்வான்ஸ் லிமிடெட் நிறுவனம் தயாரிக்க போறாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவா பார்க்கப்படுது.
அதே மாதிரியே இந்தியா வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கையில் இழுத்துட்டு போற மாதிரி பீரங்கி துப்பாக்கியை ஆர்டர்ஸை இன்னும் அதிகம் பண்ணும். ஃபியூச்சர்ல கிட்டத்தட்ட இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு வந்து அடிஷ்னலாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ கரண்ட்ல ஒரு முந்நூற்றி ஏழு மட்டும் தயாரிப்பாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணையை இந்தோனேஷியாவுக்கு முதல் முறையாக எக்ஸ்போர்ட் பண்ண போறாங்க. ஆக்சுவலாக என்னுடைய பட்ஜெட் மட்டும் நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் இருக்க போகுது. இதை வந்து எப்போ வந்து கன்ஃபார்ம் ஆக போகுதுன்னா, ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு ரிபப்ளிக் டே வரப்போகுது. அப்போ சீஃப் கெஸ்டாக இந்தோனேஷியாவுடைய பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வரப்போறாரு. அப்போ இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் இவர்கள் ரெண்டு பேரும் பேசி ஒரு ஃபைனலிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலாக இது ரெடி அமௌண்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இது வந்து லோன் மூலமாக தான் இந்தோனேஷியா வாங்குறாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் இதற்கு இந்தியாவினுடைய எஸ்பிஐ பேங்கோ அல்லது இந்தியாவில் இருக்க நேஷனல் பேங்க் ஏதாவது கொண்டு சேர்ந்து அவர்கள் தான் வந்து இது ஃபைனல் லோன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியா வந்து இன்னொரு பிரம்மோஸ் ஏவுகணையை போன வருஷம் நம்ம வந்து சென்ட் பண்ணோம். ஆக்சுவலாக அது வந்து பிலிப்பைன்ஸ்க்கு அனுப்பினோம். கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலரில் அதை வந்து அவர்களுக்கு அனுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலாக இதில் வந்து அப்படி என்ன ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டினா, இது வந்து சூப்பர் சோனிக் வேகத்தில் போகும். என்னுடைய வேகம் வந்து மேக் டூ பாயிண்ட் எயிட். அதே மாதிரியே இந்த பேக்கேஜோட மூணு ஏவுகணை பேட்டரியும் இது கூட வந்துடும். அதை சேர்த்து தான் இதை வந்து அனுப்ப போவதாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே இப்போ வந்து எப்படி இந்தோனேஷியா வந்து இந்தியாவோட ஜாயின் ஆனாங்கன்னா, ரீசெண்ட் டைம்ல தான் அவர்கள் பிரிக்ஸ் மாநாட்டில் இந்தோனேஷியா வந்து அந்த குரூப்லோட ஜாயின் பண்ணாங்க. அதனால இந்தியாவும் இந்தோனேஷியாவும் நல்ல நெருக்கத்தோட அவர்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை வந்து இந்தோ பசிபிக் தீவுல போயிட்டு இருக்கு. அதனால இந்த பிரம்மோஸ் ஏவுகணை வாங்கினா எதிரி அட்டாக் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரியே என்னுடைய ரேஞ்ச் மட்டும் சுமார் முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. அதனால எதிரி வந்து எதிராக அட்டாக் பண்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால தான் அவர்கள் இதை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரியே இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை வெளியில இருக்க நிறைய நாடுகள் வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அதுவும் முக்கியமா தாய்லாந்து ஆகட்டும், யூஏஇ ஆகட்டும், வியட்நாம் ஆகட்டும், இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் இந்தியாவிடம் இருந்து வாங்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இது எல்லாமே இப்பதான் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.